அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேட்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னா Big Bash Premier League HBH vs PRS 7th T20, 7வது T20. இது வந்து 10:30 AM, அதாவது 10:30 AM India வில் ஸ்டார்ட் ஆகுது. 3 மணிக்கு ஆஸ்திரேலியாவில். சரிங்களா? இப்போ HBHல யார் யார் விளையாட போகிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன மேட்ச் விளையாண்டவங்க Matthew Wade, M Owen, Shai Hope, B Bancroft, Tim David, N Chowdhury, C Jordan, Nathan Mills, R Meredith, B Stanlake, W Salamkheil. இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பாசிபிள் லெவன்ஸ். சரிங்களா? பிஆர்எஸ்ல யார் யார் விளையாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா F Allen, K Jennings, M Hurst, A Turner, C Connolly, N Osborne, A Agar, J Richardson, A Tye, J Behrendorff, L Morris. இவங்கெல்லாம் விளையாடுறாங்க. 21/12/2024 இந்த மேட்ச்சில் நீங்கள் வந்து யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Dream11 ப்ரெடிக்ஷனுக்கு சாய் ஹோப். இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இவர் வந்து கேப்டன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. எம் ஓவன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் இவர் வந்து செகண்ட் பேட் பண்ணால் லாஸ்ட் ஃபைனலில் ஆவரேஜாக அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, கிளைமேக்ஸில் இறங்கினா. அதுக்கப்புறம் என் சௌத்ரி இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே இவர் வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவர் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் கேப்டனாக கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி ஜார்டன் இவர் வந்து செகண்ட் பவுல் பண்ணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நாதன் நில்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆர் மெரிடித் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்டான்லேக் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லாம் கேல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜாக இருக்குது, செகண்ட் பவுல் பண்ணால் வேண்டாங்க, இவர் வந்து எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ்ல எஃப் ஆலன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் விளையாட மாட்டார், செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜாக விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கே ஜிங்னிஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், செகண்ட் பேட் பண்ணால் வேண்டாம். எம் ஹர்ட்ஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏ டெர்னர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் வேண்டாம். செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜாக விளையாடுவார், செகண்ட் பவுல் பண்ணால் நீங்கள் எடுத்துக்கலாம். சி கொனாலி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்னா செகண்ட் பவுல்னா வேண்டாம். என் ஹாஸ்பண்ட் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் வேண்டாம், செகண்ட் பேட் பண்ணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏ அகர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவருக்கு வந்து நீங்கள் கேப்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். அதாவது கேப்டனாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இவரை. ஜே ரிச்சர்ஸ்டன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஏ டை இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நீங்கள் எடுத்துக்கலாம், செகண்ட் பவுல் பண்ணால் வேண்டாம். ஜே பிரண்ட்ராஃப் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எல் மோரிஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் எடுத்துக்கலாம், செகண்ட் பவுல் பண்ணால் வேண்டாம். இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீமில் ஜாதக பிரகாரம் எந்த டீம் வின் பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட கணிப்பு பிரகாரம் ஹெச்பிஎஸ் நாளைக்கு 21/12/2024 7வது T20 வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பிஎஸ் வின் பண்ண போகுதுன்னு சொல்கிறேன். நன்றி.